அனைவருக்கும் வணக்கம். நவகிரகங்களின் நல்லாசி உங்கள் எல்லோருக்கும் முழுமையாக கிடைக்கட்டும். இன்று இருபத்தி ஒன்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை, புரட்டாசி மாதம் பதிமூன்றாம் தேதி தேய்பிறை, துவாதசி திதி மாலை நான்கு மணி நாற்பத்தி எட்டு நிமிடம் வரை. அதன் பிறகு திரையோதசி திதி. மகம் நட்சத்திரம் இன்று நாள் முழுவதும் உள்ளது. மந்த யோகம் இன்று முழுவதும் உள்ளது. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் கார்த்திகை, உத்திரம், உத்திராடம் ஆகிய நட்சத்திரங்கள்ல பிறந்தவங்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. எல்லா வகையிலும் நீங்க ஜெயிச்சு காட்டுவீங்க. பழைய சொந்த பந்தங்களையும் நேர்ல சந்தித்து சந்தோஷப்படுவீங்க. விலை உயர்ந்த பொருட்களும் இன்னைக்கு நீங்க வாங்குவீங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஆயில்யம், கேட்டை, ரேவதி ஆகிய நட்சத்திரக்காரர்களுக்கும் இன்னைக்கு ரொம்ப அற்புதமாக இருக்குது. வெற்றி உண்டு. விலை உயர்ந்த பொருட்கள் வாங்குவீங்க. பிள்ளைங்க ரொம்ப நாளா கேட்டுட்டு இருந்த பொருட்களையும் இன்னைக்கு நீங்க வாங்கி கொடுப்பீங்க. விஐபிகளாலும் இன்னைக்கு ஆதாயம் இருக்குதுங்க. அடுத்ததாக பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கான ராசி பலன்களை பார்ப்போம். மேஷ ராசிக்காரர்களே, செய்வதை திருந்தச் செய் அப்படிங்கிற பழமொழிக்கேற்ப எந்த வேலையை நீங்க எடுத்தாலும் அந்த வேலையை முழுமையாக முடித்து கொடுப்பீங்க. அறகுறையா ஆவேசத்துல அப்படியே போட்டுட்டு ஆத்திரத்துல எதையாவது சொல்லி வைக்கிறதெல்லாம் உங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காதுங்க. எடுத்த வேலையை கனகச்சிதமாக முடித்து காட்டக்கூடியவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு பரவாயில்லைங்க. பிள்ளைகளோட உட்கார்ந்து முக்கியமான விஷயங்களை பேசுவீங்க. அவங்களுடைய எதிர்பார்ப்பு என்ன அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுப்பீங்க. கணவன் மனைவிக்குள்ளார இருந்து வந்த சின்ன சின்ன பனிப்போர் அதெல்லாம் கூட இன்றைக்கு சரியாகுங்க. எதிர்பாராத விருந்தினர்கள் வருகையால வீடு இன்னைக்கு கொஞ்சம் பரபரப்பாகவும் இருக்குங்க. பூர்வீக சொத்து விவகாரங்கள், பாகப்பிரிவினை விவகாரங்கள் இன்னைக்கு பேசலாம். அது உங்களுக்கு லாபகரமா இருக்கும். வியாபாரத்திலையும் இன்னைக்கு உங்களுக்கு ரெட்டிப்பு லாபம் எல்லாமே உண்டுங்க. ஆனால் அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு அலைச்சல் சோர்வு இருக்கும். பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு பணம் இன்னைக்கு வந்து சேரும். கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு எதிர்பார்த்தது சீக்கிரமாக நடக்குங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு வெளிர் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் வெற்றி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. ரிஷப ராசிக்காரர்களே, தாழ்ந்து நின்றால் வாழ்ந்து நிற்பான் அப்படிங்கிற பழமொழியை தெரிந்து கொண்டு பணியுமாம் என்றும் பெருமைங்கிறதையும் தெரிந்து வைத்து கொண்டு எங்கும் எல்லோரிடத்திலும் பணிவாக பேசி பழகி பண்பாளராக வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் இனிமையான நாளாக இருக்குதுங்க. தைரியமான முடிவுகளும் இன்னைக்கு நீங்க எடுப்பீங்க.
அம்மாவோட ஆரோக்கியத்துல கொஞ்சம் அக்கறை காட்டுறது நல்லதுங்க. வீட்டில் இருக்கக்கூடிய பழுதான சாமான்கள், மரச்சாமான்கள், டைனிங் டேபிள் இதெல்லாம் மாற்றி புதுசு கூட இன்னைக்கு நீங்க வாங்குவீங்க. சமையலறை சாதனங்கள் புதுசு வாங்கவும் வாய்ப்பு இருக்குது. ஒரு சிலர் புது டிவி அது மாதிரி எலக்ட்ரானிக் சாதனங்கள் வாங்குறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க. வியாபாரமும் இன்னைக்கு ரொம்ப விறுவிறுப்பாக இருக்கும். புதுசா வாடிக்கையாளர்கள் வருவாங்க. சந்தோஷமாகவும் இன்னைக்கு நீங்க இருப்பீங்க. அதே மாதிரி பழைய சொந்த பந்தங்களோடையும் மனம் திறந்து சில வார்த்தைகள் இன்னைக்கு நீங்க பேசுவீங்க. மகளுடைய கல்யாண விஷயமா வரன் தேடின்னு இருக்கீங்க. நல்ல ஜாதகம் அமையறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி உண்டு. ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சல், டென்ஷன் இருந்துகிட்டே இருக்குங்க. மிருகசிரீஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு தொட்டது துலங்குங்க. எல்லா வகையிலுமே இன்னைக்கு நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு பிங்க் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தங்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. மிதுன ராசிக்காரர்களே, அதிகமாக கேள், நிறைவாக பேசு. ஆமாங்க, அடுத்தவங்களை பேச விட்டு அவங்கள்ட்ட எவ்வளவு சரக்கு இருக்குது, எவ்வளவு அறிவு கூர்மை இருக்குது அப்படிங்கிறத ஆழம் பார்த்துக்கிட்டே இருந்து அவங்க பேசி முடித்த உடனே ஒரு சில வார்த்தைகளிலேயே நீங்கள் பேசி முடித்து அவங்களுடைய மனதை திருப்திப்படுத்தக்கூடிய வல்லமை படைத்தவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக இருக்குதுங்க. தைரியமான முடிவுகளெல்லாம் எடுப்பீங்க. எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரியும் இன்றைய தினத்துல நீங்க இருப்பீங்க. எல்லா வகையிலுமே உங்களுக்கு செல்வாக்கும் அதிகரிக்குங்க. பணப்புழக்கமும் இன்னைக்கு திருப்திகரமாக இருக்குங்க. கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த விவாதம் அதெல்லாம் சரியாகி சந்தோஷம் அதிகரிக்குங்க. பிள்ளைகளாலும் இன்னைக்கு மகிழ்ச்சியாக நீங்க இருப்பீங்க. மகனுக்கு திருமணத்துக்கு பெண் தேடின்னு இருக்கீங்க. நல்ல பெண்ணோட ஜாதகம்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. வியாபாரத்துல சந்தை நிலவரம் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி இன்னைக்கு உங்களோட யுக்திகளை மாற்றி அதிகமாகவும் சம்பாதிப்பீங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் மிருகசீரிஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு அமோகமா இருக்குது. திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு சுப செலவுகள் உண்டு. புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு திடீர் செல்வாக்கு பணவரவு உண்டுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆகமொத்தம் இன்றைய நாள் வெற்றி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. கடகராசிக்காரர்களே, அசைந்து தின்கிறது யானை, அசையாமல் தின்கிறது வீடு. ஆமாங்க, எப்ப பார்த்தாலும் செலவு, எதுக்கெடுத்தாலும் செலவு, எல்லாத்துக்குமே காசு தேவைப்படுது. இதையெல்லாம் தெரிந்து வைத்து கொண்டு ஓடி ஓடி உழைத்து கொண்டிருப்பவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அருமையாக இருக்குதுங்க. கடந்த ரெண்டு மூணு நாளாவே நிலைமை கொஞ்சம் சரியில்லாம இருந்தது. கோபப்பட்டீங்க, ஆவேசப்பட்டீங்க. ஆனா அதெல்லாம் இன்னைக்கு கொஞ்சம் மாறும். குடும்பத்துல கணவன் மனைவிக்குள்ளார இருந்து வந்த சண்டை சச்சரவெல்லாம் இன்னைக்கு கொஞ்சம் விலகும். எல்லா வகையிலுமே உங்களுக்கு செல்வாக்கு உண்டு. பணப்புழக்கமும் இன்னைக்கு திருப்திகரமாக இருக்கும். சொன்ன சொல்ல இன்னைக்கு நீங்க காப்பாத்துவீங்க. அதே மாதிரி வீட்டிலையும் சந்தோஷம் அதிகரிக்குங்க. வியாபாரத்துல கூட உங்களுக்கு இருந்து வந்த தேக்க நிலை மந்த நிலை மாறி இன்னைக்கு வியாபாரத்துல லாபம் அதிகமாகும். பற்று வரவும் இன்னைக்கு நல்லா இருக்கும். பிள்ளைகளுடைய கல்யாண விஷயமா வரன் பார்த்துட்டு இருக்கீங்க, நல்ல வரன் அமையறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு அமோகமா இருக்குது. பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு செலவுகளும் அலைச்சல்களும் இருக்குது. ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி உண்டுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு ஊதா நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் திடீர் நன்மைகள் தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. சிம்ம ராசிக்காரர்களே, அதிர்ஷ்டம் கதவை தட்டும் போது திறந்து வைத்துக்கொள். ஆமாங்க, நல்ல வாய்ப்பு கிடைக்கும் பொழுது அதை நழுவ விடாதவர்கள், அதை சரியாக பயன்படுத்தி கொள்ளக்கூடியவர்கள் எல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் கொஞ்சம் முன்ன பின்ன இருக்குதுங்க. உங்க ராசிக்குள்ளார சந்திரன் வந்து உட்கார்ந்துட்டாரு. மகம் நட்சத்திரத்துல இன்னைக்கு பயணம் செய்து கொண்டிருக்கிறாரு. மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு கொஞ்சம் அலைச்சல் இருக்கும், டென்ஷன் இருக்குங்க. மகம் நட்சத்திரக்காரங்க முன்கோபத்தை கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லதுங்க. மற்றபடி எல்லா வகையிலுமே இன்னைக்கு உங்களுக்கு வெற்றி உண்டு. பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது, பணவரவு உண்டு. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு முடியாத காரியங்கள் கூட இன்னைக்கு நல்ல விதத்துல முடியறதுக்கான சூழல் இருக்குதுங்க. கணவன் மனைவிக்குள்ளார கொஞ்சம் விட்டு கொடுத்து போறது நல்லதுங்க. மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு வியாபாரம் கொஞ்சம் சுமாராதாங்க இருக்கும். ஆனா அதே நேரத்துல பூரம் உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு திடீர் லாபம் எல்லாமே உண்டுங்க. என்ன இருந்தாலும் உங்க ராசிக்குள்ளேயே சந்திரன் இன்னைக்கு உட்கார்ந்து இருக்கிறதுனால அந்த பாதிப்பிலிருந்து நீங்க விடுபடுறதுக்கு கோதுமையால் ஆன உணவு சாப்பிட்டுட்டு அப்புறம் உங்களோட வேலைகளை தொடங்குங்க. ஆரஞ்சு நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் நிதானம் தேவைப்படும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. கன்னி ராசிக்காரர்களே, அன்புள்ள இடத்தில் ஆண்டவன் இருப்பார். ஆமாங்க, அன்பே சிவம் அப்படிங்கிறத தெரிந்து வைத்து கொண்டு தெரிந்தவங்க தெரியாதவங்க யார் வந்தாலும் அவங்கள வாங்க உட்காருங்கன்னு அன்பாக அரவணைத்து அவர்களுக்கு வேண்டிய உதவிகளை எல்லாம் செய்து தரக்கூடியவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு நிம்மதியை தரக்கூடிய நாளாக இருக்குதுங்க. வரவேண்டிய பணமும் வரத் தொடங்கும். பரவாயில்ல, நமக்கும் அதிர்ஷ்டம் இருக்குது அப்படிங்கிறத இப்ப நீங்க நம்ப ஆரம்பிச்சிட்டீங்க.
எல்லா வகையிலும் உங்களுக்கு வெற்றி உண்டாகும். உங்க ராசிநாதன் புதன் உங்க ராசிக்குள்ளார வந்து உட்கார்ந்துட்டாரு. அதனால இனிமே நான் யாருன்னு காட்டுறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய ஆட்டத்தை கூட நீங்க ஆரம்பிப்பீங்க. நீங்க நினைச்சதை இன்னைக்கு நீங்க செய்து முடித்து காட்டுவீங்க. எல்லா வகையிலும் இன்னைக்கு உங்களுக்கு வெற்றி உண்டுங்க. அதே போல இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் சின்னதாக அலைச்சலும் செலவுகளும் இருக்குதுங்க. ஆனா அதே நேரத்துல சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு சீக்கிரமாகவே நினைச்சதெல்லாமே நடக்குங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு ரோஸ் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் தடைகள் நீங்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. துலாம் ராசிக்காரர்களே, அடாது செய்பவர் படாது படுவர் அப்படின்னு ஒரு பழமொழிங்க. அடுத்தவங்களுக்கு கெடுதல் செய்யறவங்களுக்கு அடுத்தடுத்து கஷ்டங்கள் வரும் அப்படிங்கிறதாங்க. இதையெல்லாம் தெரிந்து வைத்து கொண்டு அடுத்தவங்களுக்கு நம்ம நல்லதே செய்துட்டு போயிடுவோம்னு எங்கும் எப்பொழுதும் நல்லதின் மீது நாட்டம் வைத்திருப்பவர்களெல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமா இருக்குது. லாபஸ்தானத்துல சந்திரன் உட்கார்ந்து இருக்கிறதுனால திடீர் பணவரவு உண்டு, செல்வாக்கு உண்டு, எதிர்பார்த்த தொகையும் இன்னைக்கு கைக்கு வருங்க. கைமாத்தா வாங்கின பணத்தை கூட இன்னைக்கு நீங்க தந்து முடிப்பீங்க. எல்லா வகையிலும் வெற்றியும் சந்தோஷமும் அதிகரிக்குங்க. வியாபாரத்துல கூட இன்னைக்கு உங்களுக்கு அதிகமான லாபம் கிடைக்கும். பங்குதாரர்கள் வேலையாட்களால் இருந்து வந்த பிரச்சனைகள் சிக்கல்கள் எல்லாமே விலக ஆரம்பிக்குங்க. அதே மாதிரி விஐபிகளும் இன்னைக்கு வீடு தேடி வருவாங்க. உங்களுடைய மதிப்பு மரியாதையும் அதிகரிக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு சுப செலவுகள் உண்டு. விஷாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி உண்டுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தங்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. விருச்சிக ராசிக்காரர்களே, மனதிற்கு மனதே சாட்சி, மற்றதற்கு தெய்வமே சாட்சிங்கிற பழமொழியை தெரிந்து வைத்து கொண்டு அடுத்தவங்க பார்க்குறாங்க பார்க்கல அப்படிங்கிறதையெல்லாம் புறம் தள்ளி விட்டு நம்ம மனசு நம்மளை பார்த்துன்னு இருக்குது, இறைவனும் நம்மளை பார்த்துன்னு இருக்காரு. அதனால மனசாட்சிக்கு எப்பயுமே பயந்து நடக்கக்கூடியவர்கள், இறைவனுக்கு எப்பொழுதும் நேர்மையாக இருக்கக்கூடியவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அற்புதமான நாளாக இருக்குதுங்க. உங்களுடைய ராசியை குரு பகவான் பார்க்குறாரு. அப்படி இருக்கிறதுனால மனசுல இருந்த கவலைகள் அதெல்லாமே விலக ஆரம்பிக்கும். பணவரவும் இன்னைக்கு பரவாயில்ல அப்படிங்கிற அளவுக்கு இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளேயும் நெருக்கம் அதிகரிக்கும். பல முக்கியமான விஷயங்களை உட்கார்ந்து பேசுவீங்க, பகிர்ந்து கொள்வீங்க. அதே மாதிரி வியாபாரத்துல கூட புதுசா வேற ஏதாவது பண்ணணுங்கிற முயற்சியில இறங்குவீங்க. புது ஏஜென்சி எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. கல்யாண பேச்சுவார்த்தைகள் அதுவும் சுமூகமா முடியும். பிள்ளைகளாலும் நிம்மதி உண்டுங்க. விஷாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு பணவரவு உண்டு. அனுஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு செலவுகள் அதிகமாகும். கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு நிம்மதி உண்டு, சந்தோஷமும் உண்டுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு வெளிர் நீல நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் தொட்டது துலங்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. தனுசு ராசிக்காரர்களே, இளமை தனது இஷ்டப்படி ஊசலாடும் அப்படின்னு ஒரு பழமொழி இருக்குங்க. ஆனா நீங்க சின்ன வயசுல அப்படி இப்படின்னு இருந்தாலும் கூட போக போக தன்னைத்தானே செதுக்கி கொண்டு இந்த சமுதாயத்திற்காக நாலு பேர் நல்லதுக்காக எங்கும் எப்போதும் உழைத்து கொண்டே இருக்கக்கூடிய உத்தமர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அருமையாக இருக்குதுங்க. கடந்த ரெண்டு மூணு நாளாவே நிலைமை சரியில்லாம இருந்தது. வீட்லேயும் அப்படியே கோவப்பட்டுக்கிட்டே இருந்தாங்க. எதை நாம சொன்னாலும் யாரும் எதையும் ஏத்துக்காம இருந்தாங்க. அந்த நிலைமை இன்னைக்கு மாறுது. இன்றைக்கு குடும்பத்துல சந்தோஷம் உண்டு. உங்களுடைய வார்த்தைக்கு மரியாதை கூடும். எதிர்பார்த்ததெல்லாமே இன்னைக்கு சீக்கிரமாக நடக்கும். பணவரவும் பரவாயில்லைங்கிற மாதிரி திருப்திகரமாக இருக்கும். வியாபாரத்துல கூட தேங்கி கிடந்த சரக்குகள் இன்னைக்கு விற்க ஆரம்பிக்குங்க. அதே மாதிரி பிள்ளைகளிடம் இருந்து வந்த பிடிவாத போக்கு எல்லாமே இன்னைக்கு மாறுங்க. மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப சுமார் தாங்க. அவசர முடிவுகள் எடுக்காதீங்க, கோவப்படாதீங்க. பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு வெற்றி உண்டுங்க. உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு இருந்து வந்த சிக்கல்கள் எல்லாமே விலகி சந்தோஷமாகவும் இருப்பீங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு வெளிர் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் வெற்றிக்கு வித்திடும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. மகர ராசிக்காரர்களே, காயங்கள் மறையும், ஆனால் கெட்ட பெயர் மாறாது. ஆமாங்க, அதனால தாங்க நல்லவங்கன்னு பேர் எடுக்கிறதுக்கு நாட்கள் அதிகமாகும். ஆனால் கெட்டவங்கன்னு பேர் எடுக்கிறது சீக்கிரமாகவே நடந்துருங்கிறத தெரிந்து வைத்து கொண்டு தன்னுடைய பெயருக்கு எந்த கலங்கமும் வராமல் வாழ வேண்டும்னு நேர்பாதையில் செல்பவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அமைதியை தரக்கூடிய நாளாக இருக்குது. ஆனால் சந்திராஷ்டமமும் கூட இருக்குது. திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சலும் டென்ஷனும் ஒரு பக்கம் இருந்து கொண்டிருக்குங்க. நேற்று உத்திராடம் நட்சத்திரக்காரங்க கொஞ்சம் சிரமப்பட்டீங்க. ஆனால் இன்றைய தினம் உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு அமோகமா இருக்குதுங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கும் இன்னைக்கு வெற்றி உண்டுங்க. வியாபாரத்துல திருவோணம் நட்சத்திரக்காரங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அவசர முடிவுகளை தவிர்க்க பாருங்க. இன்றைய தினம் திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால அந்த பாதிப்பிலிருந்து நீங்க விடுபடுறதுக்கு தேன் கொஞ்சம் சாப்பிட்டுட்டு அப்புறம் உங்களோட வேலைகளை தொடங்குங்க. வெளிர் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் சகிப்புத்தன்மை தேவைப்படும் நாளாக உங்களுக்கு அமைகிறது.
கும்பராசிக்காரர்களே, கருணை உள்ளமே கடவுள் வாழும் அமைதி இல்லமாகும். ஆமாங்க, மனசுல கருணை இருக்கணுங்க. நிறைய பேர் பிரார்த்தனை அது இதுன்னு நிறைய கலந்துப்பாங்க. ஆனால் ஏதாவது ஒன்று நாம் கேட்டோம்னா எரிஞ்சு விழுவாங்க. நீங்கள் அது மாதிரி கிடையாதுங்க. ஏழைப்பாழ நண்பர்கள் யார் வந்து எது கேட்டாலும் உடனடியாக நம்மால் முடிஞ்சதை செய்வோங்கிற கருணை உள்ளத்துடன் உதவக்கூடியவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமாக இருக்குது. தொட்ட காரியங்கள் எல்லாமே இன்னைக்கு துலங்கும். எதிர்பார்த்தது எல்லாமே இன்னைக்கு சீக்கிரமாக நடக்கும். அதே மாதிரி குடும்பத்துல கூட மனம் திறந்து சில விஷயங்களை ஒருவருக்கொருவர் இன்னைக்கு பகிர்ந்து கொள்வீங்க. சகோதர வகையில ரொம்ப நாளா இருந்து வந்த மனக்கசப்புகள் அதெல்லாமே விலக ஆரம்பிக்கும். வியாபாரத்துல கூட உங்களுக்கு இருந்து வந்த சின்ன சின்ன தொந்தரவுகள் அதெல்லாம் சரியாகி வியாபாரத்திலையும் இன்னைக்கு லாபம் அதிகரிக்குங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் செலவுகள் இருக்குது. பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு பணவரவு உண்டுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு ஆரஞ்சு நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் அதிரடி நன்மைகள் தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. மீன ராசிக்காரர்களே, வேலை அறிந்து பேசு, நாளை அறிந்து பயணம் செய். ஆமாங்க, அதனால தாங்க சந்தர்ப்ப சூழ்நிலையை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி பேசுவீங்க. நாள் நட்சத்திரம் திதியெல்லாம் பார்த்துக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பயணங்களை மேற்கொள்வீங்க. இந்த மாதிரி பலதரப்பட்ட விஷயங்களை தெரிந்து வைத்திருப்பவர்களெல்லாம் நீங்கள் தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அற்புதமாக இருக்குதுங்க. ஆறாவது வீட்டில் சந்திரன் உட்கார்ந்து இருக்கிறதுனால தீராத சிக்கல்களுக்கெல்லாம் ஒரு தீர்வு கிடைக்குங்க. வருஷக்கணக்கில் இழுபறியா இருந்து வந்த பேச்சுவார்த்தைகள் இன்னைக்கு ஒரு முடிவுக்கு வருங்க. எல்லா வகையிலுமே இன்னைக்கு உங்களுக்கு வெற்றி உண்டு, பணவரவு உண்டு. எதிர்பார்த்தது எல்லாமே சீக்கிரமாகவும் நடக்குங்க. வியாபாரத்துல கூட இன்னைக்கு தேங்கி கிடந்த சரக்குகள்லாம் விற்று தீரும். புதுசா வேற ஏதாவது சரக்குகள் கொள்முதல் செய்யறது, புது ஏஜென்சி எடுக்கிறது, ஒப்பந்தங்களுக்கு எழுத்துறது எல்லாமே இன்னைக்கு லாபகரமாக இருக்குங்க. கணவன் மனைவிக்குள்ளார் நெருக்கம் உண்டு, பணவரவும் திருப்திகரமாக இருக்குது. பிள்ளைகளுடைய கல்யாண விஷயமாகவும் பேசலாம். எல்லாம் சுமூகமாகவும் நல்ல விதத்திலேயும் முடியுங்க. பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு அமோகமா இருக்குது. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு சின்ன சின்ன அலைச்சலுடன் ஆதாயம் இருக்குது. ரேவதி நட்சத்திரக்காரர்களுடைய நீண்ட நாள் ஆசைகள் எல்லாமே நிறைவேறுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் மதிப்பு மரியாதை அதிகரிக்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது.
அன்பிற்கினியவர்களே, ஆதிவாரம் ஆகிய இன்றைய நாள் உங்களுக்கு எல்லா வகையிலும் வெற்றியையும் சந்தோஷத்தையும் தரக்கூடிய நிம்மதியான நாளாக அமையட்டும். மீண்டும் சந்திப்போம். நன்றியுடன் உங்கள் ஜோதிட முனைவர் கே பி வித்யாதரன். வணக்கம்.
இன்னும் பல வீடியோக்களை காண sunlife சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.